ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நினைத்தது நிறைவேறும். ஒரு நிமிடம் கேட்டால் உன் சொந்தம் உன்னை தேடி வர நேரம் வந்துவிட்டது. தவறவிட்டு வருந்தாதே, பிறகு உன் இஷ்டம். ஆம், உன் சாயப்பா சொல்வதை சற்று கவனமுடன் கேள் என் செல்லமே. நீ மனதார விரும்பியவர் திருமணமாகி பிரிந்து சென்றிருந்தாலோ அல்லது விரும்பியவர் உனது மன வாழ்க்கைக்கு கரம் பிடிக்க வருவார், நிச்சயமாக வரப்போகிறார். ஆம் செல்லமே, அதற்கான முயற்சிகளை உன் சாயப்பா செய்வதற்கு ஈடுபடுத்தி விட்டேன். உனக்கான சொந்தம் உன் வீடு தேடி வரப்போகிறது. பொறுமையாக இரு, கலங்காதிரு. கண்ணீர் சிந்தியது போதும் என் செல்லமே. இதோ உனக்கான நல்ல காலம் பிறந்து விட்டது. உன் மனதில் முதலில் முழு மனதான நம்பிக்கை இருக்க வேண்டும். சந்தோஷம் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறேன், வாழப்போகிறேன் என்று நினைப்பு மட்டும்தான் இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் நிச்சயம் நடக்கும், நடத்தி வைப்பேன். எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால் குழப்பங்கள் அதிகரிக்கும், பிரச்சனைகள் வரும். உன்னை சுற்றி இருப்பவர்களும் மனதை குழப்பிவிட்டு மன அழுத்தத்துக்கு ஆளாக்கி விடுவார்கள். அதற்கு பின் நீ எடுக்கும் முடிவுகள் அனைத்துமே தவறாகிவிடும் என் செல்லமே. ஆகவே உன்னை நம்பும் முதலில் உணர்வு பூர்வமாக நடந்து கொள். உன்னையே நீ நம்பு முதலில். அன்பு பாசம் கொண்டு மனதால் நேசிக்கும் உறவுகளுடன் நீ மிகுந்த மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகிறாய். வாழ்க்கையில் ஒருவருடைய மனம் எந்த நிலையில் இருக்கிறது, அது எதை நாடி செல்கிறது என்று அறிந்து அதற்கு தகுந்தவாறு நம்முடைய மனநிலையை மாற்றி அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது புரிகிறதா? அப்படி நடந்தால் நிச்சயம் குடும்பத்தில் யாராக இருந்தாலும் அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம்மை நாடி வரச் செய்யலாம். எக்கால சூழ்நிலைகளில் சண்டை சச்சரவு வந்தாலும் நீ அமைதியாக இரு, விட்டு கொடுத்து செல். அந்த இடத்தில் மௌனம் காத்திரு. மௌனம் பிரச்சனைக்கு இடம் கொடுக்காது, நல்வழிப்படுத்தும். அன்பை மட்டும் அள்ளி அள்ளி கொடு. அன்பு குளம் தளிக்க தழைக்க வாழ வைக்கும். அன்பால் எதையும் வென்றுவிடலாம். சாயி சாயி என்ற நாமத்தை, என்னுடைய நாமத்தை ஜெபிக்கும் உனக்கு அன்பில்லையா என்ன? அன்பை கொடுக்க கொடுக்க உன் இல்லற வாழ்வு இனிமையாக இருக்கும். உறவுகளில் எப்போதும் செய்ததை சொல்லி காட்டக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு தருணத்தில் நீ மன்னிப்பு கேட்டால் காயங்கள் எல்லாம் ஆறிவிடும். உன் மீது தவறும் இல்லை என்றாலும் விட்டு கொடுத்து விடு, மன்னிப்பு தந்துவிடு. என் மனதால் பழைய விஷயங்களை, கடந்த காலத்தில் நடந்த பிரச்சனைகளை கிளறாமல் இருப்பதே நல்லதுதான். நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும், நடக்கப் போவதை மட்டும் சிந்தித்து செயல்படு. காயங்கள் கொடுத்துவிட்டு போனவர்களை மன்னித்து விடு. வாழ்க்கை பயணத்தை தைரியமாக, துணிச்சலாக, பொறுமையாக, நம்பிக்கையுடன் பயணித்து செல் என் செல்லமே. அதை விட்டுவிட்டு காயங்கள் காயங்களை கொடுத்தவர்களை தண்டித்து விட்டால் நடப்பது நல்லவையாக இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, காயப்படுத்தியவர்களை மன்னித்து அவர்களை அன்பால் நிதானமாக திருத்து. அன்பால் அனைத்தும் வெற்றியாக நடக்கும். அன்பு அருந்து விட்டாலோ உடைந்து விட்டாலோ தவறிவிட்டாலோ உறவு உன்னை பற்றி யோசனையே இல்லாமல் சென்று விலகிவிடும். விலகிய உறவை தேடிச் சென்று அன்பை கொடு, மன்னித்து விடு. வரப்போகும் மன வாழ்க்கையில் அன்பை கொடுத்து தக்க வைத்துக்கொள். நிச்சயம் நீ விரும்பியவர் நீ வேண்டும், உன் சொந்தம் வேண்டும் என்று உன் கூடவே இருந்து வாழ்க்கை இனிதாக சிறப்பாக இருக்கும். இது உன் சாய்பாபாவின் பரிபூர்ண அருளும் ஆசியிலும் நீ நன்றாக இருப்பாய் என் செல்லமே. உனது வாழ்க்கையில் வெற்றி பெற, உன் கனவுகள் பலிக்க இந்த சாயப்பா சொல்வதை கேட்பாய்தானே?
I found a few places.
ஏனென்றால் உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்துள்ளாய். முதலில் உன்னை மாற்றிக்கொள், பிறகுதான் நல்ல நேரம் ஆரம்பிக்கும். உன் சொந்த பந்தங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும். நீ நினைத்தது நடக்கும் என் செல்லமே. உன் கஷ்டங்கள் ஓடி ஒளிந்துவிடும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும் அளவுக்கு உன் சாயப்பா முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நடக்கும். அதற்காக நீ எப்போதும் கலங்குவதை மட்டும் விட்டுவிடு. உன்னுடன் நான் இருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்பு. உதவி செய்தே பழகியவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க மனம் வருவதில்லை. உதவி வாங்கியே பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனம் இருப்பதில்லை. ஆகவே வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் கஷ்டமே மிஞ்சுகிறது என கவலைப்படாதே. நம் மனதை வேதனைப்படுத்தவும் நாம் போகும் பாதையில் நம்மை தடுமாறச் செய்யவும் எத்தனையோ பேர் முயற்சி செய்தாலும் அவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டு சென்று விடு. உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் 1000 பேர் இருந்தாலும் வாழ வைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. காயப்படுத்திவிட்டு காரணம் சொல்லும் உறவுகளை கண்டும் காணாமல் கடந்து விடு. வெற்றி என்ற பூக்களை பறிக்க நீ முட்களிடம் காயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஆகவே நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன்னை யாரேனும் தூக்கி எறிகிறார்கள் என்றால் உன்னை கடவுள் மேலே தூக்கி விடுகிறார் என்றுதான் அர்த்தம். ஆம் செல்லமே, நீயாக என்னை தேடி வரவில்லை, நீயாக என்னை தேடி வரவில்லை. எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்களை சொல்லி அழுவது என்று நீ மனம் உடைந்து நின்றபோது, அதாவது திருவிழாவில் தொலைத்த குழந்தையை தேடும் தாய் நான் தான் உன்னை தேடி வந்தேன். அப்படி அந்த தாயாகத்தான் உன்னை நான் தேடி வந்தேன். அந்த அளவிற்கு இந்த சாயப்பா உன்னை நேசிக்கிறேன். உன் கவனம் என் மீதே இருக்கட்டும். எந்த ஒரு பெரும் முயற்சியும் இல்லாமலேயே உன் லட்சியத்தை அடையும்படி செய்வேன். இதற்காக உன்னிடம் நான் கேட்பது என்ன தெரியுமா? மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான அன்பு, பணிவான வேண்டுதல், இவைகள் மட்டும்தான். இவைகள்தான் என்னிடம் இருந்து எளிதில் அற்புதங்களை பெறும் வழிகள்.
ஆகவே நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சகித்து கொண்டிரு. நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாற்றத்தை, அதாவது உன் கடன் சுமைகள், உன்னுடைய துயரங்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் உன்னிடத்திலிருந்து விலக்கி வைக்கப் போகிறேன். நீ நல்லபடியாகத்தான் வாழப்போகிறாய். இனி உனக்கு ராஜயோகம் பிறக்கப் போகிறது. உன் சொந்த பந்தங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. உனக்கான கனவுகள் அனைத்தும் பலிக்கப் போகிறது. நீ ஜெயிக்கப் போகிறாய். நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? ஆகவே நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். உன்னுடைய சொந்தம் உன்னை தேடி வரும் நேரத்தில் அதை தவறவிடாமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். பிறகு எனது அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் எல்லாம் விலகி நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நல்ல செய்தி கிடைக்கப்பெற்று சந்தோஷமாக இரு. மற்றற்ற மகிழ்ச்சியோடும் ஆனந்தமாக வாழப்போகிறாய். இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளை மனதில் வாங்கி இந்த நாளை மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லது நடக்கும். நிச்சயமாக நடத்தி தருவேன் உன் சாயப்பா. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.